ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம விஜிஎஸோட மில்கிங் மிஷினை தான் பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கலாம். நம்ம ஆஃபீஸை பார்த்தீங்கன்னா சென்னை பூந்தமல்லியிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ள வயலாநல்லூர் அப்படின்ற ஒரு ஊரில் தான் இருக்குது. வாங்க இப்போ மிஷினை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த மிஷினை பற்றி பார்த்தீங்கன்னா நேனோ டைப்பு ஒரு நாலுலேருந்து அஞ்சு மாடு வச்சுருவங்க இந்த மிஷினை தாராளமாக எடுத்துக்கலாம். இதே மிஷினில் ஒரு பத்து மாடு பதினஞ்சு மாடு கறக்கிற வரைக்கும் இதையும் நம்ம மாற்றி கொடுக்கலாம். இப்போ இந்த மிஷினை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை கூட தரிக்கலாம். ஒரு நாலு அஞ்சு வயசு படிக்கிறவங்க கூட தாராளமாக இந்த மிஷின் நீங்கள் வச்சு கற்றுக் கொடுக்கலாம். உங்களுக்கு வயசானவங்களுக்கு பெரிய பெரியவங்களுக்கும் இந்த மிஷினு சூட்டபுளாக இருக்கும். இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மாடு வரைக்கும் கறந்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி எல்பிஎம் பம்பு போட்டு கொடுத்துருக்கோம். ஆஃப் ஹெச்பி மோட்டரில் வரும். டுவெண்ட்டி ஃபைவ் லிட்ரு எஸ்எஸ் பக்கெட்டில் தான் வரும். த்ரீ not four great தாங்க உங்களுக்கு. அதனால் நீங்கள் இந்த துரு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த ஒரு பயமும் தேவையில்லை. இப்போ இதுக்கு அடுத்தது என்ன மாடல் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மிஷின் வந்து கரண்ட்டில் இருந்தால் மட்டும் தான் ரன் ஆகும். கரண்ட்டு இந்த யூபிஎஸ் அதெல்லாம் ரன் ஆகிடும். நீங்கள் சோலாரில் ரன் பண்ணுறதுனாலும் ரன் பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸி எந்த அளவுக்கு கரண்ட்டு உங்களுக்கு இழுக்குதோ அந்த கெப்பாசிட்டி எந்த ஒரு கரண்ட்டாக இருந்தாலும் இந்த மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கரண்ட் இல்லாத டைமில் ஒரு பண்ணையில் எடுத்துன்னு போய் வச்சுட்டு யூஸ் பண்ணுறவங்களாம் இந்த மிஷினை தாராளமாக எடுத்துக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி எல்பிஎம் பம்ப் போட்டு கொடுத்துருக்கோம். Six point five H P engine போட்டு கொடுத்துருக்காங்க, பெட்ரோல் இன்ஜின். நீங்கள் இன்ஜின் போட்டோன்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, எங்கடா பெட்ரோல் ஃபியூல் அதிகமாக யூசிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ஒன் ஹவர் ரன் பண்ணாலும் ஒரு எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் எம்எல் மட்டும் தான் இதுக்கு போகும். இது பார்த்தீங்கன்னா இதே மிஷினில் ஹெச்டி ஸ்ப்ரேயரும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நம்ம நீங்கள் கஸ்டமரை எப்படி கேட்குறீங்களோ, இப்போ ஸ்டாண்டெல்லாம் இதே மாதிரி டைப்பில் தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டு வந்து உங்களுக்கு ஒரே டைப்பில் தான் வரும். உங்களுக்கு இதில் வந்து பர்ஃபார்மன்ஸ் வேறு உங்களுக்கு நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி தருவோம். இப்போ இதுலேயே ஒரு முப்பது மாடுக்கு கறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுவும் நம்ம தரோம். இப்போ இந்த மாடு வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மாடு கறக்கிற அளவுக்கு இப்போ ஸ்டாண்டர்டாக ரெடியாக இருக்குது. இப்போ ஒன் ஃபிஃப்டி எல்பிஎம் பம்பு பம்பு போட்டு கொடுத்துருக்கோம். டூ ஹண்ட்ரட் பம்பு பம்பு வேணுமா உங்களுக்கு அதுவும் பண்ணி தரோம். Three hundred three three fifty M P M pump one H P motor எப்படி கேட்டாலும் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணி தரோம். இதுலேயே உங்களுக்கு மாட்டு தொழுவத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு ஹெச்டி ஸ்ப்ரேயர் போட்டு அட்டாச்மெண்ட் பண்ணி தரணுமா அதுவும் நம்ம பண்ணி தரோம். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஒட்டி கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி தருவோம். இந்த மிஷின்லாம் உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
दोघांना आडव्या पायावर ती पकडायला ना ती ही एक डोमार आहे, तिथं एक मध्ये आली या. धार मारताना बळानं ती आडव्या पाय लावते ती या पुढे, त्यामुळे धार लवकर उरकना त्यांची. त्याला ही होईना, खाली ताकद लागली पाहिजे.
ओढून घेत आड्याला असा हात हात घे.
काय ही हात देऊन इकडं वडलं ना तुम्ही तर मग इकडचं दोन साईड वाढणार नाही मशीन.
हा. अच्छा अच्छा.
मशीन सरळ पाहिजे.